three குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாம் வேண்டுவதையெல்லாம் கொடுக்க கூடியது மாக ஸ்நானமும் இந்த மாதத்தில் நாம் செய்யும் மாதவ பூஜையும் மாக மகாத்மிய சிரவணமும் திருமண தடை உள்ளோருக்கு மற்றும் திருமணத்திற்காக காத்திருப்போருக்கு திருமண பாகியத்தை புத்திர பெயர் வேண்டுமா அவர்களுக்கு அந்த புத்திரப்பெயரை தரவுள்ளது செல்வ செழிப்பு வேண்டுமா அதையும் தரவுள்ளது பாபங்கள் அழிய வேண்டுமா ஆம் அனைத்து பாபங்களையும் அழிக்கக்கூடியது மோட்சம் வேண்டுமா இப்படி நாம் வேண்டுவதையெல்லாம் தரக்கூடியது ஆச்சரியமாக வேண்டும் அனைத்து நற்பலன்களையும் வாரி வழங்கக்கூடியது இந்த மாக ஸ்நானம் மாக மகாத்மிய சிரவணம் இது பலருக்கு தெரிவதில்லை என்றே சொல்லலாம் வெறும் ஒரு ஸ்நானத்தினால மட்டும் இது கிடைக்குமா என்றால் ஆம் என்று சொல்கிறது புராணம் நம்ம சில பதிவுகளாக மாக புராணம் பார்த்து வருகிறோம் அந்த வரிசையில் ஒரு கன்னிகைக்கு நாரதர் சொல்படி மாக ஸ்நானம் செய்து எவரும் எதிர்பாராத ஆச்சரியமான பலனை தந்தது நாம் அதை பற்றி இன்று பார்க்கலாம் வித்யாதரர் ஒருவர் அவருக்கு ரொம்ப நாள புத்திரபாக்கியம் இல்ல அவர் வருத்தப்படுறார் பிரம்மாவை நாடி நூறு ஆண்டு காலம் தவம் புரிகிறார் அவரோட தவத்துல சந்தோஷப்பட்ட சத்துர்முகன் ரசன்னமாகி வித்யாதரா உனக்கு இந்த பிறவியில புத்திர கிடையாதுப்பா ஆனா நீ இவ்வளவு தபம் பண்ணிருக்க அதுல நான் மகிழ்ந்து உன்னுடைய தவ பலத்தினால உனக்கு ஒரு பெண் குழந்தையை தரேன் அப்படின்னு சொல்லி மறைந்துடுறார் கேட்டது கிடைக்கலனாலும் கிடைச்சதை வச்சு அவர் சந்தோஷப்படுறார் அப்படியே சில நாட்கள் ஆச்சு ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை அவர்களுக்கு பிறக்கிறது அதி சுந்தரியாக இருக்கா ரூபம் மட்டும்தான் அப்படின்னு இல்லாம அவளுடைய குணாதிசயங்கள் தெய்வ பக்தி எல்லாத்துலயுமே ரொம்ப உயர்ந்ததா இருக்கு அதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார் வித்யாதரன் அவருக்கு இந்த பெண்ண வெளியிலே கொடுக்க விருப்பம் இல்ல தானே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் அதனாலும் வீட்டோடு மாப்பிள்ள யாரானும் வந்தா அவர்களுக்கே நம்ம இவ்ளோ இந்த பெண்ணை தானம் கொடுத்து திருமணம் நம்மளோடய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு வச்சிருக்க காலமும் வருது பலர் அவளை பெண் பண்ணி கேட்டு வரா அவர் வந்து தன்னுடைய நிபந்தனைய அதானும் கல்யாணம் பண்ணிட்டு இங்கேயே வீட்டிலயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார் அவர்களுக்கு என்னுடைய பொண்ண நான் கண்ணிகாதானம் பண்ணி தரதா இருக்கேன் திருமணம் செய்து வைக்கிறதா இருக்கேன் சொல்றார் இப்படி இருக்கிற போது அதே நேரத்துல ஒரு இடத்துல வந்து ஒரு ராட்சசன் தனக்கு சகல வித்தைகளும் வசமாகணும்னு சொல்லி மகா மாயாவை குறித்து கடுமைய தவம் புரிகிறான் தேவியும் அவனுடைய தவத்துல மகிழ்ந்து அவனுக்கு சகல வித்தைகளும் சகல விதமான மாயையையும் அவனுக்கு வசமாகும்படி அவனுக்கு வரம் கொடுக்கிறான் சரி இப்போ நம்ம மாய சக்தியும் பெற்றாச்சு சக்கல வித்தைகளும் கிடைச்சோம் பரமேஸ்வரன் இருக்கக்கூடிய சூலமும் நமக்கு கிடைச்சினா இந்த உலகத்துல தனக்கு ஈடு இணை யாருமே கிடையாது நமக்கு தான் எல்லாரும் அப்படின்னு நினைக்கிறான் அதனால இந்த துரோண மலை சிகரத்துல போய் கடுமையான தவம் அன்ன ஆகாரம் இல்லாம எல்லாத்தையும் மறந்து ஒற்றை கால் கட்டை வரல நின்னு இரு கரத்தையும் மேல சிரசன் மேல குவித்துண்டு சூரியனை பார்த்து கடுமையான தவம் புரியறான் அந்த கடுமையான தவத்துக்கு சிவபெருமானும் ரொம்ப மகிழ்ந்து

சக்தியும் நமக்கு கிடைச்சாச்சு இனிமே தன்னை யார் ஜெயிக்க போறா சூழத்தை வச்சாதான பாத்துக்கலாம் யாரும் நம்மள மிஞ்சி ஒரு சக்தியே கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாம் கிடைச்சோம் அடுத்தது இருக்கிறதுக்கு ஒரு இடம் அதனால சமுத்திரத்துக்கு நடுவுல போய் தன்னுடைய மாயா சக்தியை வச்சு அற்புதமா ஒரு பிரம்மாண்டமான ஒரு நகரத்தை படைக்கிறான் சக்கல லோகத்துல இருக்கக்கூடிய சக்கல போக வஸ்துக்களும் அங்க இருக்கிற மாதிரி செய்யறான் உருவாக்குறான் சரி எல்லாத்தையும் உருவாக்கியாச்சு நமக்கு ஏத்த மாதிரி ஒரு ஸ்திரீ வேணும் அப்படி கிடைச்சிட்டா என்ன மிஞ்ச ஆள் கிடையாது இந்த லட்சுமி நாராயணனையும் கௌரி சங்கரனையும் விட நான் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான் அதனால பெண் பார்க்கறதுக்காக ஒவ்வொரு லோக்கத்திலையும் உள்ள அழகான கண்ணிகைகளை போய் பார்க்கிறான் இவோ நமக்கு ஏத்தவள் இல்ல சொல்லி ஒருத்தர் போறான் தற்செயல கண்ணிகை அங்க தீர்த்தம் எடுத்துன்னு போறதுக்காக ஒரு நதி தீரத்துக்கு வர அந்த இடத்துல இந்த அசுரன் இந்த கண்ணிகையை பார்க்கிறான் இவளே நமக்கு ஏற்றவள் நினைக்கிறான் அதனால அவள்கிட்ட போய் பெண்ணே நான் ராட்சசன் தான் இருந்தாலும் நான் திவ்யமான தேவ ரூபம் எடுப்பேன் என்ன நீ கல்யாணம் பண்ணிட்டா என் இருந்து யாருமே அனுபவிக்காத பல விதமான இன்பத்தை நான் உனக்கு தருவேன் சக்கல போகங்களும் உனக்கு கிடைக்கும் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றது சரி பெண்கள் அம்மா அப்பா சொல்படிதான் நடக்கணும் அப்பா வந்து பெண் சொல்றா அந்த அரக்கன் போய் அவ அப்பா கிட்டக்க பெண் கேட்கிறான் அவரும் தன்னுடைய கொள்கையை தானம் வீட்டோட மாப்பிள்ளையா வரணும்னு சொல்லி தன்னுடைய பெண்ண கொடுக்க மறக்கிற இந்த அசுரன் என்ன பண்றான் சரி கேட்டும் கொடுக்கல நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் அசந்து மறந்து நேரத்துல அந்த பெண்ண வெளிய வரப்போது பலாத்காரமா அவளை தூக்கி வந்து அவளை தன்னுடைய அரண்மனையில வச்சிருக்கான் வச்சிட்டு அடுத்தது கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு நல்ல முகூர்த்தமா பாக்கணும் தெரிந்து கொள்ளணும்னு நேர போய் பிரம்மா கிட்ட கேக்குறான் எனக்கு ஒரு நல்ல முகூர்த்தம் குறிச்சு கொடுங்கன்னு பிரம்மா சொல்றா இன்னும் எட்டு மாசம் கழிச்சு தான் நல்ல நாள் வருது அப்படின்னு சொல்லி அந்த நாளை குறிச்சு குடுக்குறாரு இவன் நேர திரும்ப தன்னுடைய இடத்துக்கு வரா இங்க ரொம்ப அம்மா அப்பா பிரிஞ்சு அத நினைச்சு வருத்தத்துல இருக்கா அவளை சந்தோஷப்படுத்துறதுக்காக பெண்ணே உனக்கு விருப்பமானது எதுன்னு சொல்லி நான் எந்த லோகத்துல இருந்தாலும் சரி நான் கொண்டு வரேன் சொல்றான் அந்த அசுரன் நான் வார வாரம் சோமவார விரதம் இருப்பேன் அந்த சோமவார சோமவாரிக்கு அந்த சோமவார பிரதோஷ நேரத்துலிங்க தரிசனம் தரிசனம் பண்ணனும் எனக்கு வேற எதுவுமே அந்த அரக்கணம் அந்த பாதாள லோகத்துல உள்ள ஹடகேஸ்வர லிங்கத்தை காமிச்சு நீ பிரதி சோமவாரம் இங்க போய் தரிசிக்கலாம்னு சொல்லி அதுக்குண்டான உண்டான ஏற்பாடெல்லாம் செய்யறான் அங்க போய் அவளும் தரிசிச்சு சோமவார விரதத்தை தொடர்ந்து செஞ்சுன்னு வரா அப்ப ஒரு நாள் எதேச்சியா நாரதர் அங்க வரார் இவள தற்சையில அங்க பார்க்கிற போது நீ நீ வித்யாதரோட பொண்ணுன்னா நீ எங்க இங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார் அவளும் தன்னுடைய கதை எல்லாத்தையும் சொல்றா அவரும் அவளுக்கு நீ கவலைப்படாதுமா உனக்கு நான் வழி சொல்றேன்னு சொல்லிட்டு இங்க உள்ள இந்த மாக ஸ்நானம் செய் தொடர்ந்து மாக ஸ்நானம் செஞ்சு மாதவனை உனக்கு நல்ல வழி பறக்கும் அவளுக்கு உபதேசம் அவர் கிளம்பிடுறார் அவளும் அப்படியே அந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ணி வரா இது கிடையில நாரதர் அவளுக்கு ஏற்ற பதி இந்த ஹரித்ரதன் தான் அப்படி தாரணை கொண்டு இவளை மணக்க தகுந்தவன் நினைக்கிறார் அந்த ஹரித்ரதன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா தன்னுடைய கண்ல படக்கூடிய எந்த பொருளாதார மனிதர்கள் மாடு வீடு பொருள் எல்லாமே ஹரி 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 அப்படின்னு சொல்லி நினைத்து வழிபட ஜபிச்சு எப்படி ஒருத்தரை வா அப்படின்னு அழைக்கணும்னா விஷ்ணு அப்படின்னு கூப்பிடுவானா போ அப்படின்னா ஹரே அப்படின்னு மனமா எடுத்து வா அப்படின்னு சொல்லணும்னா கோவிந்தா அப்படின்னு சொல்லுவாம ஏதான வாங்கிக்கணும்னா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவாம ஏதான நரசிம் மாதவா அப்படின்னும் விளையாடணும்னா வாசுதேவா அப்படின்னும் நடக்கணும்னா வாமனா அப்படின்னும் வருத்தமன்தானா அப்படின்னும் சந்தோஷமான ஸ்ரீதரா அப்படின்னும் சதா பகவான் நாமத்தையே சக்கல காரியத்துக்கும் எல்லாத்துக்கும் உங்களோட பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னா ஸ்ரீதரனாக இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா ரொம்ப ஸ்ரீதரனா எப்போதும் பகவான் நாமத்திலேயே ஈடுபடுவான் அப்படி இருக்கிற இந்த ஹரிதரதன் தான் இவளுக்கு உகந்தவன் நாரதர் நினைக்கிறார் நாரதரும் அந்த ஹரிதிரதனுடைய அரண்மனைக்கு போறார் அவரை பார்த்துட்டு உற்சாகமா அவரை வரவேற்று நமஸ்கரித்து பூஜிக்கிறான் தேவரிஷியும் தான் வந்த காரியத்தை சொல்றார் நீ அரக்கண நாடிப்போ அந்த சமுத்திரம் தானே உனக்கு வழிவிடும் அவன் சிவன் பெற்ற அந்த திரிசூலத்தை அந்த சமுதிரத்துல வச்சிருப்பான் அவனை கொன்று அந்த வித்யாத ஹரிதிரதனும் அவன் போன உடனே அந்த கடலும் அவனுக்கு வழி விடுறது அங்க உள்ள சூழத்தையும் எடுத்துக்கிறான் எப்படி சூழத்தை எடுத்துக்கிறான் அந்த நேரத்துல அந்த அரக்கன் அந்த சூலத்தை வச்சுட்டு பிரம்மாட்ட போய் தனக்கு நல்ல முகூர்த்தம் வரதுக்காக போயிருக்கான் நேரத்துல இந்த ஹரிதிரதன் வந்து அந்த சூலத்தையும் எடுத்துட்டு போருக்காக அழைக்கிறான் இதை பார்த்த ராக்ஸசனும் அவனை பார்த்து ஆச்சரியப்படுறான் அவனுக்கு ஏற்கனவே இந்த ஹரித்ரதனை பத்தி தெரியும் விஷ்ணு பக்தர்ல இவன் ரொம்ப சிறந்தவன் அவன் கேள்விப்பட்டிருக்கான் அதனால அவன் அந்த ஹரித்ரதனோட கையாலும் அவன்கிட்ட உள்ள இருந்து வாங்கின அந்த திரிசூலத்தாலும் தான் இறந்து தான் நர்கத்தை பெறணும்னு முடிவுக்கு வரான் அவன் மாயா சக்தியெல்லாம் வாங்கியிருக்கான் இல்லையா அதனால அவன் மறையணும்னு நினைக்கல அந்த மாயை கொண்டு மறையவோ இல்ல சந்தி செய்து கொள்ளவோ அதான எந்த ஒரு மாயம் தந்திரம் செய்யாம வீராவேசத்தோட அவன்கிட்ட நேர்மையா போர் புரிகிறான் சிவன் சொல் வீணாகுமா என்ன சூலம் வேற ஒருத்தர் கைக்கு போச்சுன்னா இவனோட அழிவுன்றது சொல்லியிருந்தார் இல்லையா இப்போதான் சூளம் ஹரித்ரதனோட கையில இருக்கே இல்லையா இப்போ ஹரித்ரதன் அவனுடைய மார்புல பிரயோகிக்க அடியற்ற மரம் போல சாய்ந்தான் அந்த அரக்கன் வித்யாதர கண்ணிகைக்கு நாரதர் சொல்படி மாகஸ்நானம் எவரும் எதிர்பாராத ஆச்சரியமான பலனை தந்தது இவரே என் பத்தின்னு அவள் வித்யாதரனை மனம் முடித்து தங்களோட இருப்பிடத்துக்கு வந்துடுறா விதி அவ அந்த விஷ்ணு பூஜையையும் மாக ஸ்நானத்தையும் செய்து இதை உபதேசித்து முடிவில் வைகுண்டம் சென்றனர் அப்படின்னு புராணம் சொல்வது இப்படி இந்த வித்யாதரனின் கண்ணிக்கைக்கு இந்த மாக ஸ்நானத்தினாலதான் இந்த விவாக பாகியம் கிடைச்சது விவாக பிராப்தி கிடைச்சது நம்ம இந்த புராணத்தை தெரிஞ்சுட்டோம் அதனால் அனைவரும் சூரிய புண்ணிய நதிகளில் மாக ஸ்நானம் முயற்சிக்கலாம் இதனால் கிடைக்கும் பலனுக்கு அளவே இல்லை என்றே சொல்லலாம் இயலாதவர்கள் வீட்டிலேயே சூரியோதயத்தில் ஸ்நான மந்திரம் சொல்லி மாக ஸ்நானம் மற்றும் மாதவ பூஜை செய்து மாக புராண சிரவணம் செய்ய அவர்களது அனைத்து விருப்பங்களும் வேண்டுதல்களும் விரைவில் நிறைவேற பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்